முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுல மாதம் மாதம் வருகின்ற அமாவாசைகள் எவ்வளவு முக்கியமானதாக கருதப்படுதோ அதை விட முக்கியமானதாக கருதப்படக்கூடிய மூன்று அமாவாசைகள் இருக்குது. அது ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசையும், தை மாதத்தில் வருகின்ற அமாவாசையும், அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலய அமாவாசையும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இதில் ஆடி அமாவாசை தினம் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்மளோட முன்னோர்கள் நம்ம பார்ப்பதற்காக பூலோகத்திற்கு புறப்படும் நாள் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக அமாவாசைகளில் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்தால் பித்ரு தோஷமும் பித்ரு சாபமும் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஆடி அமாவாசையில் கொடுக்கப்படும் இந்த தர்ப்பணம் நாற்பத்தி ரெண்டு தலைமுறைகளோட சாபத்தை போக்கக்கூடிய தன்மை கொண்டதாக காணப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் ஆடி அமாவாசை எந்த தேதியில் வருது அப்படிங்கிறத பற்றியும், தர்ப்பணமும் படையல் போடுவதற்கு ஏற்ற நல்ல நேரம் எது அப்படிங்கிறத பற்றியும், ஆண்கள் தர்ப்பணம் கொடுக்கும்போது எந்த முறையை கையாளணும் அப்படிங்கிறத பற்றியும், பெண்கள் அதில் கடைபிடிக்க வேண்டிய முறைகள் பற்றியும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இது உங்கள் கதையின் நேரம். நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஆடி அமாவாசை நாளில் சூரிய உதயத்திற்கு பிறகுதான் நாம் சூரிய பகவானை சாட்சியாக வைத்து தான் இந்த முன்னோர் வழிபாடையும் இல்லை தர்ப்பணத்தையும் கொடுக்கணும். பிரம்ம முகூர்த்த வேளையில் அமாவாசை தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. ஆடி அமாவாசையில் சூரிய பகவானுக்கு கண்டிப்பாக நீர் படைத்து வழிபடணும். இது நம்ம முன்னோர்களுக்கு நாம் செய்கிற முக்கிய வழிபாடுனே சொல்லலாம்.
முன்னோர்களோட ஆத்மா திருப்தி அடைகிற வகையில் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது நம்ம ஒவ்வொருவரோட கடமைன்னே சொல்லலாம். முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாளான இந்த அமாவாசை தினத்துல ஆண்கள் உபவாசமாக இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட வேண்டும். ஆண்டுல வருகின்ற பனிரெண்டு அமாவாசைகளிலும் இதே மாதிரி உபவாசம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அது முடியாதவங்க இந்த மூன்று அமாவாசைகளிலாவது உபவாசமாக இருந்து தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்பு அப்படின்னு நம்மளோட சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. அமாவாசை நாட்கள்ல முன்னோர்களோட அருளும் ஆசியும் இருந்தா மட்டுமே தெய்வங்களோட அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த விரதத்தை நாம கண்டிப்பா கடைபிடிக்கணும்னே சொல்லலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஆடி அமாவாசை ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தமிழ் மாதத்தில் சொல்கிறதா இருந்தால் ஆடி பத்தொன்பதாம் தேதி அன்று வருது.
ஆகஸ்ட் மூணாம் தேதி மாலை நாலு ஐம்பத்தாறு மணியில் துவங்குற இந்த அமாவாசை திதி ஆகஸ்ட் நாலாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு மணி வரை இருக்குது. நாம் செய்கிற இந்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு முன்னோர்கள் வழங்கும் அருளையும் ஆசையும் நமக்கு வழங்கக்கூடிய கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில இந்த ஆடி அமாவாசை வர்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட ஆடி அமாவாசையின் கூடுதல் சிறப்புனே சொல்லலாம். ஆடி அமாவாசை ஆகஸ்ட் நாலாம் தேதி வருதுன்னு நாம் பார்த்துட்டோம். அதில் திதி கொடுக்கக்கூடிய நேரம் எது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா அன்னைக்கு காலையில் ஆறு மணி முதல் காலை பதினொன்று ஐம்பத்தைந்து மணி வரையிலான நேரம் தர்ப்பணம் கொடுத்து நாம் முன்னோர்களை வழிபடலாம். பொதுவாகவே பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நியதி இருக்குது. ஆனால் இந்த ஆண்டில் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில் வர்றதுனால அன்னைய தினத்தில் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரம். அதனால் அதற்கு முன்பாகவே முன்னோர் வழிபாட்டினை நாம் நிறைவு செய்கிறது மிகவும் சிறப்புனே சொல்லலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க கடல் சார்ந்த இடத்திலேயோ அல்லது நதி சார்ந்த இடத்திலேயோ சென்று புனித நீராடி நாம் தர்ப்பணம் கொடுக்கலாம். இல்லை இதெல்லாம் எங்களால் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க அவங்க ஊரில் உள்ள கோவில்களின் குளக்கரைகளில் இந்த தர்ப்பணத்தை நாம் கொடுக்கலாம். இல்லை இது எதுக்குமே எங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளோட வீட்டிலேயே தர்ப்பணத்தை செய்யலாம். அது எப்படிங்கிறத இதில் பார்ப்போம். ஒரு தாம்பழத்தட்டை நாம் எடுத்து வச்சுக்கணும். நம்மளோட வலது உள்ளங்கையில் எள்ளை வச்சுக்கிட்டு நம்மளோட முன்னோர்களோட பெயரை சொல்லி காசியை நினச்சிக்கணும். அந்த கையில் வச்சிருக்கும் எள் இருக்குல்ல, அது வந்து நம்மளோட கட்டை விரல் வழியாக வடிந்து ஓடும்படி நாம் நீர் ஊற்றி முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடணும். அப்புறம் சூரிய பகவானை வழிபட்டு கொள்ளணும். இந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றிடணும். இந்த திதியை யார் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆண்மகன் மட்டுமே இந்த திதியை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. அதிலும் குறிப்பாக தந்தை உள்ள மகன் இந்த திதியை கொடுக்க முடியாது, கொடுக்கவும் கூடாது. அப்படியே அவன் கொடுத்தான் அப்படின்னாலும் அது முன்னோர்களுக்கு போய் சேராது. ஏன்னா மூத்த தலைமுறை ஒருவர் இருக்கும்போது அவர் மட்டுமே அந்த திதியை கொடுக்க முடியும், அது முன்னோர்களுக்கும் போய் சேரும். தந்தை இல்லாத மகன் இந்த திதியை கொடுக்கலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சுட்டு வந்த பிறகு நாம் வீட்டில் இலை போட்டு படையல் போடணும். இந்த படையலையும் நாம் பகல் பனிரெண்டு மணிக்கு உள்ளாகவே போட்டுறணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றரை மணிக்கு மேலே போடணும். ஏன் அப்படின்னா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரம் பன்னெண்டு டு ஒன்றரை, அதனால் ஒன்று பன்னிரெண்டு மணிக்கு முன்னாலேயே படையல் போட்டு கும்பிட்டுறணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றைக்கு மேலே வந்து நாம் படையல் போட்டு நாம் கும்பிடணும்.
முதல்ல வீட்டில் இருக்கிற முன்னோர்களின் படங்களை எடுத்து வச்சுட்டு அதற்கு பூ போட்டு ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணும். அப்புறம் இலை போட்டு அவங்களுக்கு பிடித்தமான உணவு என்னென்ன இருக்கோ அத்தனையுமே அன்னைக்கு நாம் சமைச்சு அவங்களுக்காக படையல் போட்டு வழிபடணும். முதல்ல காகத்திற்கு இலை போட்டு உணவு படைத்த பிறகுதான் நாம் வந்து வீட்டில் உள்ள எல்லோருமே உணவு உட்கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக ஆண்கள் வந்து காலையிலேருந்தே உபவாசமாக இருப்பாங்க. அவங்க இந்த படையலை போட்ட பிறகுதான் உணவு சாப்பிட வேண்டும்.
பகல்ல படையலிட்டு வழிபட்ட பிறகு மாலை நேரத்தில் நாம் அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று முன்னோர்களை நினைத்து ஒரு நெய் விளக்கேற்றி வழிபடணும். இது அவர்களுக்கு மோட்சத்தை அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இல்லை எங்களால் கோவிலுக்கு செல்ல முடியலங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் வழக்கமாக ஏற்றும் விளக்கினை ஏற்றினாலும் தனியாக ஒரு அகல்ல முன்னோர்களுக்காக நெய் விளக்கேற்றி வழிபடணும். அன்றைய தினத்தில் நாம் குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு பேருக்காவது அன்னதானம் வழங்க வேண்டும். ஏழைகளுக்கு அவர்களுக்கு வேண்டிய பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். இது ரெண்டுமே முன்னோர்களோட ஆசையை நமக்கு பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயமும் இல்லைங்க. அமாவாசை தினத்தில் ஆண்கள் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி பெண்கள் இந்த அமாவாசை தினத்தில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ சுமங்கலிகளாக இருக்கும் பெண்கள் முன்னோர்களுக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கவே கூடாது. இப்போ கணவனை இழந்த பெண்கள் தங்களோட கணவருக்காக அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். இப்போ மகன் தர்ப்பணம் கொடுக்குறான் அப்படின்னாலும் அவங்க அவங்க கணவருக்காக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். விரதத்திற்கு சமைக்கும் பெண்கள் வந்து கண்டிப்பாக சாப்பிடாம வெறும் வயிற்றோட உணவு சமைக்கக்கூடாது. சுமங்கலிகளாக இருக்கும் பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெண்கள் தங்களோட இறந்து போன பெற்றோரை நினைத்து அவர்கள் படத்திற்கு முன்பாக அவங்களுக்கு பிடித்த உணவுகளை எல்லாம் சமைத்து வைத்து வழிபடலாம். எங்களால் படையல் கூட போட முடியாது அப்படின்னு நினைக்கிற பெண்கள் யாருக்காவது அன்னதானம் கூட கொடுக்கலாம். இவை எல்லாமே அந்த முன்னோர்களுக்கு போய் சேர்ந்து அவங்களோட ஆசையை நமக்கு கண்டிப்பாக பெற்று தரும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ராஜி.